ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் சாம்பவி மண்டல சக்கரம் எனும் தலைப்பில் 9வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சாம்பவி மண்டல சக்கரத்தின் மந்திரமானது விண்ணாகவும் மண்ணாகவும் விரிந்த மந்திரம், அது நமக்கு வேண்டிய நன்மைகளை செய்கிறது என்பதை தெளிவுபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஆரும் உரை செய்யலாம் அஞ்செழுத்தாலே, யாரும் அறியாத ஆனந்த ரூபமாம். பாரும் விசும்பும் பகலும் ஆதி மதி ஊனும் உயிரும் உணர்வு அதாமே. ஆரும் உரை செய்யலாம் அஞ்செழுத்தாலே. எவர் வேண்டுமானாலும் ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதி சாம்பவ மண்டல சக்கரத்தை வணங்கி வழிபட்டு இந்த மந்திரத்தை ஜபிக்கலாம். யாரும் அறியாத ஆனந்த ரூபமாம். இதனால் எவருக்கும் கிட்டாத, வேறு எவராலும் அறியாத அழகிய உடம்பு அமைய பெறலாம். பாரும் விசும்பும் பகலும் மதி ஆதி மண்ணாகவும் விண்ணாகவும் சூரிய சந்திரர்களாகவும் முதலான தேவர்களாகவும் நம்மால் மாற முடியும். ஊனும் உயிரும் உணர்வதாமே. இந்த உடம்பாகவும் இந்த உடம்பில் உள்ள உயிராகவும் உயிரின் உணர்வாகவும் விளங்குவது அந்த சாம்பவி மண்டல சக்கரமே என்று சாம்பவி மண்டல சக்கரத்தின் பெருமையை கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் யாரும் உரை செய்யலாம் அஞ்செழுத்தாலே, யாரும் அறியாத ஆனந்த ரூபமாம். பாரும் விசும்பும் பகலும் மதியாதி ஊனும் உயிரும் உணர்வு அது ஆமே. எவர் வேண்டுமானாலும் ஐந்தெழு மந்திரத்தை ஓதி சாம்பவி சக்கரத்தை வணங்கி வழிபட்டு இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜபிக்கலாம். அவ்வாறு ஜபிப்பவர்கள் எவருக்கும் கிட்டாத, எவரும் அறிய முடியாத அழகிய உடம்பை அமையப் பெறலாம். மண்ணாகவும் விண்ணாகவும் சூரியனாகவும் சந்திரனாகவும் உள்ளான தேவர்களாகவும், ஏன் உடம்பாகவும் உடம்பில் உள்ள உயிராகவும் உயிரில் உள்ள உணர்வாகவும் விளங்குவது இந்த சாம்பவி மண்டல சக்கரம் என்பதை அனைவரும் அறிந்து ஐந்தெழுத்து மண்டலத்தை தொடர்ந்து சாம்பவி மண்டல சக்கரத்தை பொருத்தி ஜெபியுங்கள் என்று கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.